அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரையுள்ள அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள் மீன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மீனராசினியர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். அது மட்டும் இல்லாமல் சிம்மத்தில் கேதுவும், கன்னிராசியில் சுக்கிரனும் சூரியனும், கன்னி துலாம் ராசியில் செவ்வாயும் புதனும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் இந்த அக்டோபர் மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்கும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் மீனராசினியர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம், அதாவது ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை உள்ள இத்தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக மீனராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல மீனராசினியர்களுடைய ராசிநாதன் குரு சதுர்த்த கேந்திரத்தில் பலம் பெறுகிறாருங்க. ஆறில் உள்ள கேது தவிர மற்ற கிரகங்கள் சற்று ஏறுக்கு மாறாகத்தான் இருக்கின்றன. புதன் ஆட்சி பெற்று ராசியை பார்வையிடுவது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம நண்பர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக நண்பர்கள் இருந்தவர்களால் எந்த ஒரு ஆதாயமும் நன்மையும் இல்லாமல் கூடவே தெரிந்தவர்கள் தற்போது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு அவர்கள் உறுதுணையாக அமைய இருக்காங்க. தெய்வ பலம் அதிகரிக்குங்க. சற்று விழிப்புணர்வு செயல்பட்டால் தொழில் நஷ்டங்களை உங்களால் குறைக்க முடியுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் மீனராசினியர்கள் அடுத்து என்ன செய்தால் தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான முயற்சியை நீங்கள் அனுபவஸ்தர்களிடம் ஆலோசனை பெற்று செய்யும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. லாபமும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்கள்ல சூரியன் புதன் இணைவால சில வேலை தேடுபவர்களுக்கு தசாபுக்தி சாதகமாக இருந்தால் நிச்சயம் பலன் கிடைக்குங்க. அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்கு. குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னு அந்த வழக்குகள்ல நீங்கள் சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க.
உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் உடல் வலி, அசதி, சோர்வு அதிகரிக்கும். அதனால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓய்வெடுத்துக் கொள்வது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் உணவுகள்ல அதிக கவனம் தேவைங்க. அஷ்டமத்து செவ்வாய் புதனோடு இணைந்திருப்பதால் செய்திகளை புரிந்து கொள்வது பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் கவனமாக இருங்க. காலிமனை போன்ற விஷயங்கள்ல சிக்கல்கள் ஏற்படலாங்க. மனைகள் பத்திரப்பதிவு விஷயங்கள்ல அதிக கவனம் தேவை. அதாவது மனைகளை வாங்கக்கூடியவர்கள் ஆவணங்களை குறிப்பாக பத்திரத்தை ஒரு முறைக்கு இருமுறை ஆராய்ந்து பார்த்து அதற்கு பிறகு பத்திரப்பதிவு செய்வது நல்லதுங்க. எதிர்பாராத அவபாதங்கள் நேரலாம். அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. தாய் மாமன் உறவுகள் பாதிக்கப்படலாம். அதனால் மாமன் மைத்துனர் வழியில் இருக்கக்கூடியவர்கள் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இருந்தாலும் கூட அதிக கவனம் அவசியங்க. காரணம், உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்ல, மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இக்காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு நான்காம் இடத்தில் சஞ்சரித்து அர்த்தாஷ்டம குருவாக இருக்கிறாருங்க. ஏழரை சனியினுடைய விரய சனியினுடைய ஆதிக்கம் நடைபெறக்கூடிய ஒரு தருணம் என்பதால் அதிக கவனம் அவசியங்க. அஷ்டமத்தில் செவ்வாயும் இருக்கிறார். எனவே இக்கட்டான சூழ்நிலையில் எதிர்ப்புகள் நிறைவேறலாங்க. இதயத்தை வாட வைக்கும் அமைப்பு உண்டு என்பதால் எல்லா விஷயத்திலும் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இந்த மாதத்தினுடைய கடைசியில் குரு பகவானால் மகிழ்ச்சியும் உங்களுடைய எண்ணங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்கு. தொழில் மற்றும் வியாபார ரீதியாக பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. குறிப்பாக கும் மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறாருங்க. இதன் காரணமாக மீனராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்கள் ராசிநாதன் மட்டுமில்லைங்க, தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியானவர். எனவே அவர் உச்சம் பெறும் இந்த நேரம் அற்புதமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். எதில் ஈடுபட்டாலும் அதில் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற இருக்கு. வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள் சாதகமாக முடியுங்க. வருமானம் உயர நண்பர்கள் வழிகாட்டுவாங்க. குருவினுடைய பார்வை பலத்தால் உங்களுடைய ராசி புனிதம் அடைவதால் ஏழரை சனியால் ஏற்படும் சிரமங்கள் குறைய ஆரம்பிக்கும். சிந்தனையில் நிச்சயம் வெற்றி பிறக்குங்க. உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைத்து மகிழ்ச்சி காண இருக்கீங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு அதிகார அந்தஸ்து கிடைக்குங்க. கல்யாணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறாமல் தாமதப்படுகிறது என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்போது நல்ல தகவல்கள் வந்து சேர இருக்குதுங்க. மங்கள ஓசை மனையில் கேட்குங்க. ஒட்டுமொத்த தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும் நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம கன்னி ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த புதன் பகவான் தற்போது துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசி நான்கு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மிகுந்த நற்பலன்கள் கிடைக்குங்க. மறைந்த புதன் நிறைந்த தனலாபத்தை கொடுப்பார். எனவே தொழில் முன்னேற்றம் உண்டுங்க. உத்தியோகத்தில் சம்பள உயர்வு கிடைக்குங்க. ஒரு சிலர் வெளிநாட்டு அழைப்பு வந்து மனதை மகிழ்விக்கும். முன்பு குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்போது அதிக விலைக்கு விற்று அதன் மூலம் லாபம் கிடைக்குங்க. தாயினுடைய உடல் நலம் சீராகி திரும்பிச் சென்ற வரன்கள் மீண்டும் வரலாங்க. கல்யாண முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அதனால் தொடர்ந்து அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு நிறைந்த ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். மீனராசனையர்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியில் சஞ்சரித்த சுக்கிரன் கன்னி ராசிக்கு பயிற்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறார். அதாவது அங்கு உங்களுடைய ராசிக்கு மூன்று எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிநாதன் குருவிற்கு அவர் பகை கிரகமும் ஆவார். எனவே சுக்கிரன் நீச்சம் பெறும் இந்த நேரம் நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். மண்ணை தொட்டாலும் பொன்னாகுங்க. மங்கள தகவல் வீடு தேடி வரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். மனை கட்டுவது, கட்டிய வீட்டை கொடுத்து விட்டு புதிய வீடு வாங்குவது, புதிய வாகனம் வாங்குவது போன்ற முயற்சிகள் கூட இருக்கு. அதே போல் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்திலே இருக்கிறாருங்க. இந்த வக்ரம்தான் நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறுங்க. உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் லாபாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருப்பதால நீங்கள் சிந்தித்து செயல்படுவது நல்லது. குடும்ப சுமை கூடுங்க. கொடுக்கல் வாங்கலில் ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு. பயணங்கள் பயணங்களால் ஆதாயம் தருவதாக அமையாதுங்க. பல பணிகள் பாதியிலேயே நிற்கலாம். வெளிநாடு செல்லும் முயற்சியில் தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சனி பகவான் வழிபாடு நன்மையை பயக்கும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு இத்தருணங்களுடைய பிற்பகுதியில் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு லாபமும் விரயமும் சமமாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் மற்றும் உறுதிப்படுங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேர இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு தேர்வில் வெற்றி கிடைக்குங்க. பெண்களுக்கு குடும்ப சுமை அதிகரிக்கும். எவ்வளவு வருமானம் வந்தாலும் சேமிக்க இயலாதுங்க. ஏதாவது ஒரு வகையில் செலவுகள் இருந்து கொண்டே இருக்குங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அனுமன் வழிபாடு உங்களுக்கு வளர்ச்சியை அதிகரிக்கும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது மீன ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல.